ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய morning routn video தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் எடுத்திருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து தினமுமே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிப்பாங்க. எங்கள் ஊர் ஏரியில் வந்து அவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க. ரொம்பவுமே கம்மி ரேட்லேயே தருவாங்க. அதனால் வந்து எனக்கு மீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சி வந்து மீன் இருக்குது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எங்கள் அம்மா வந்து இல்லை வேணாம், நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் சரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொன்னேன். பாப்பாலாம் வந்து ஊர்லேருந்து வந்துருந்தாங்க. பாப்பா மட்டும் இங்கே இருக்காங்க. தம்பிலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்கவே அவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. சரி பாப்பாக்காச்சும் எடுத்து தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க போயிட்டு பார்க்கலாம். என்னது கொடு போ. கஞ்சி அனியா மீன் சீர் பண்ண போறா? ஆ அவன் தானா? கஞ்சி எங்க பாரு, அண்ணே போகிறோம் ஊருக்கா இப்பயா? சரி, உனக்கு மீன் பிடிக்குமா? மீன் பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
மூணு.
மூணு தான் பிடிக்குமா? சரி போகலாம். செல்லுலாம் பார்க்கக்கூடாது போ. கொஞ்ச நேரம்னா எவ்வளோ நேரம் அது சொல்லு. அது எத்தனை? அது எத்தனை? எத்தனை அது? ஆ நீ ஒழுங்காக சொல்லு. 1 2 3 ஒழுங்காக சொன்னால் உனக்கு தருவேன். 1 2 3 ஃபஸ்ட்லேருந்தே சொல்லு, ஒழுங்காக சொல்லு. 10 வரைக்கும் சொல்லிட்டேன்னா உனக்கு தருவேன். பொழுதுக்கும் சொல்லி தருவேன். 10 வரைக்கும் சொன்னேன்னா வேணாவா? அப்படின்னா 1 2 3 சொல்லு. 1 2 3 சொன்னால் தான் சொல்லி தருவேன். உங்கள் பாப்பாவும் இப்படி தான் சொல்லி கட முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பா வந்து 1 2 3 கேட்டதுமே செல்லு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க.
என்னது? யார் போட்டது?
நானு.
நீயே போட்டுக்கினியா? யார் சொன்னது அதெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு?
மேம்.
மேம் சொன்னாங்களா? எத்தனாவது வரைக்கும் கஞ்சிக்கா படிச்சுக்கிற?
3 நாள்.
என்னது?
3 நாள்.
3 நாள் படிச்சுக்கிறியா? லிப்ஸ்டிக் போடலாம் உனக்கு பிடிக்குமா? சரி. உங்கள் பாப்பாவும் இப்படி தான் மேக்கப் செட்டில் எடுத்து போட்டுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன் மேக்கப் செட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கன்னா வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வந்து மொத்தத்தையும் கலைச்சி எல்லாத்தையும் எடுத்து மேலெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வந்து லிப்ஸ்டிக் ஆர்டர் நிறுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள். காட்டு கஞ்சியா காட்டு. சூப்பராக போட்டுக்கிறேன். பாய் சொல்லு. பாய்.
பாய்.
சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ கீழே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.